Good morning, praise Lord, welcome to this video. நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் அப்படின்னு கிறிஸ்து சொல்லியிருக்காரு. சிறு வயதுலேருந்து இந்த வசனத்தை படிச்சிருக்கிறேன். ஆனால் எனக்கு வ- வழி அஹ், வழி என்றால் எது அப்படியெல்லாம் பாடல்கள் தான் இருக்குது. ஆனால் எனக்கு சரியாக அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைன்னு தான் நான் சொல்வேன். எப்பயுமே க கர்த்தர் வந்து ஹம், என்னை ஒரு இடத்துக்கு கொண்டு போவார். முக்கியமாக உலக உலக மக்கள் மத்தியில் என்னை கொண்டு போவார். ஏன்னா நாங்கள் ஒரு விசுவாச குடும்பத்துலேருந்து நான் வந்தவ, ஒரு ப்ரேயர் உமன்னு சொல்லலாம். இது மற்றவங்களுக்கு கூட, உலக மக்களுக்கு கூட இது தெரியும். எங்கள் வீட்டில் வந்து காலையில் என்னை எழுப்பும்போதே எங்கள் வீட்டில் தாத்தா வந்து அதிகாலை இயேசு வந்து அப்படின்ட்டு ஒரு பாட்டு இருக்கா, பாடி தான் எழுப்புவார். அப்படியா இயேசு வந்த வந்தாரா அப்படி சொல்லிட்டு எங்கே எங்கே சொல்லிட்டு ஓடி போய் நான் பார்ப்பேன். அது மாதிரி ஒரு ஆள் நான். அதேமாதிரி ஆடைகளோ இல்லை வேறு எதுவோ ஆக்சசரிஸோ புத்தகங்களோ வேணும்னா கூட கர்த்தரிடத்தில் கேளுங்க அப்படின்னு தான் அம்மாவும் சொல்லுவாங்க. அதுமாரி ஒரு ஜெப குடும்பமாக நாங்கள் இருந்தோம். அப்போல்லாம் வந்து ஒரு பிளாஸ்டிக் அந்த சாண்டக்ஸ் செருப்பு நீங்கள் வாங்கணுன்னா பத்து ரூபாய் ஆகும். எனக்கு தேவைப்பட்டது ஒரு செருப்பு. அதில் கர்த்தர் எனக்கு பத்து ரூபா தரல அப்படி சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். எங்கள் அம்மா எங்கேயோ ஒரு மீட்டிங்க்கு போயிட்டு வந்து பத்து ரூபாய் யாரோ ஒரு ஆண்டி வந்து ஆண்டவர் உங்கள் மகளுக்கு பத்து ரூபாய் தர சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து கு- கொடுத்தாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. மற்ற கசின்ஸ் எல்லாம் கிண்டல் பண்ணாங்க, இவ இவளுக்கு விசுவாசம் இல்லை, அம்மா வந்து விசுவாசத்தில் வளர்த்தா இவ அவங்களுக்கே ஒரு பெப்பே அப்படின்னு சொல்கிறா அப்படின்னு எல்லோரும் கிண்டல் பண்ணாங்க. அது போல் ஆண்டவர் என்னை தொடர்ந்து வழிநடத்தி வராரு. ஸோ மேத்ஸ்லலாம் சென்டம் வாங்கினேன். அதுக்கப்புறம் பியூசிலையும் மேத்ஸில் நிறைய மார்க்காக வாங்கினேன். நியூஸ் பேப்பர்லலாம் அது வந்தது. பப்ளிசிட்டி ஆள் நான். அதில் பார்த்தீங்கன்னா பிஹெச்டியில் பிஇ கிடச்சிருச்சு. அதில் கர்த்தர் தினம் தினம் ஏதோ காரியங்களை கற்றுக் கொடுத்து வந்தார். எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணி இருக்காங்க போல் தெரியுது. அதில் பார்த்தீங்கன்னா இந்த நான் கற்றுக்கொள்ள கொள்ள நெ- நிறைய என்னுடைய ஃப்ரெண்ட்ஸும் கற்றுக்கொண்டு இது நல்ல பாதை அப்படி சொல்லிட்டு ஹம், இது என்னுடைய என்னை பின்தொடர்ந்து வராங்க. அதில் எப்படி நான் கற்றுக்கொண்டேன்னா, சமீபத்தில் பெங்களூர் ஏர்போர்ட்டில் நான் பார்த்தேன். அதில் பார்த்திங்கன்னா வந்து ராமேஸ்வரம் கேஃப் அப்படி சொல்லிட்டு ஒரு கடை, நம்ம சவுத் இந்தியன் ஃபுட் கடை அங்கே இருந்தது. ராமேஸ்வரம் நான் போயிருக்கேன், அதையும் அதுவும் ரெக்கார்டு பண்ணியிருக்காங்க. அதோடு வந்து அது தனி கதை, அது ராமேஸ்வரம் அப்படிங்கிறது. வீட்டில் கோலம்லாம் நான் போடுவேன். சில விசுவாசிகள் பார்த்திங்கன்னா கோலம் போ போடக்கூடாது அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் நான் சின்ன சின்ன கோலங்கள், ரொம்ப எக்ஸ்பர்ட் இல்லைன்னாலும் சில காரிய சில கோலங்களை நான் வாசலில் நான் போடுறது உண்டு. அதையும் ஜனங்கள் அதை ஃபாலோ பண்ணுறது நான் பெங்களூர் ஏர்போர்ட்லேயும் நான் அதை பார்த்தேன். கார்பெட்டே வந்து கோல டிசைனில் பண்ணியிருக்காங்க அது மாதிரிலாம். ஸோ இல்லை ஜனங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய ஒரு கல்ச்சுரல் இதுவாக தெரியுது. அதில் பார்த்திங்கன்னா இது நானே ஜீவன் அப்படின்னு கர்த்தர் சொன்ன சொல்லக்கூடிய இதை தான் நான் கற்றுக்கொண்டு ஃபாலோ பண்ணி வரேன். அது என் நண்பர்களும் அதை ஃபாலோ பண்ணுறேன் பண்ணுறதை நான் பார்த்தேன். அதில் பார்த்திங்கன்னா நிறைய கிறிஸ்தவங்களுக்கே இது வந்து நானே லைஃப், நானே ஜீவன் அப்படின்றது கர்த்தர் சொல்கிறது நிறைய பேருக்கு புரியறது கிடையாது. அதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன். நம்முடைய கல்ச்சர்ஸை வந்து நம்ம ஃபாலோ பண்ணி கொள்ளலாம். சில சீக்கியர்கள் பார்த்திங்கன்னா கர்த்தரை ஏற்றுக்கொண்டாக்கா அந்த டர்பன் எடுத்துகிட்டு முடியெல்லாம் வெட்டிடுவாங்களாம். அது மாதிரிலாம் இருக்க தேவையில்லை. அதெல்லாம் வந்து ஒரு மாதிரி ஜனங்களை ஆன்டகனைஸ் பண்ணலாம் இல்லையா? ஸோ அந்த மாதிரிலாம் செய்ய தேவையில்லை அப்படின்னு எங்களுடைய பாஸ்டர் சொல்லுவாங்க. அவங்கவுங்களுடைய பாரம்பரியங்களை ஃபாலோ பண்ணி கொள்ளலாம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா நான் சபையிலையும் நிறைய காரியங்களை கற்றுக்கொண்டிருக்கிறேன். ஃபஸ்ட்டு ஃபைவ் இயர்ஸ் அங்கே இருந்தேன் பார்த்திங்களா. அப்போ வந்து சில காரியங்கள் வந்து தோல்வியில் முடிஞ்சிருச்சு. ஸோ எப்பயுமே நான் லேர்ன் பண்ணிக்கிறத பண்ணுறேன். ஆனால் வந்து மற்றவங்க செய்கிற மாதிரி மற்றவங்க நினைக்கிற மாதிரி அது வெற்றியாக முடியாத காரியங்கள் இருந்தது. உதாரணத்துக்கு வந்து ப்ராஜெக்ட் வந்து பாதி ஹார்ட்வேர் பாதி சாஃப்ட்வேர் மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லாக எனக்கு வரல. நிறைய காரியங்கள் கற்றுக்கொண்டேன். ஆனால் வந்து அதைட்டு சபையில் என்ன சொன்னாங்கன்னா வந்து சில காரியங்களை க கர்த்தர் உங்கள் லெவலை கொஞ்சம் இறக்கினாலும் வேறு வேறு காரியங்கள் வித்தியாசமான வழிகளில் உங்களை உயர்த்துறதுக்கு தான் அதை செய்கிறாரு அப்படின்னு சபையில் சொன்னாங்கன்னா, அதனால் அதை குறித்து கவலைப்படாமல் நான் வந்து விட்டுட்டேன். அதேமாரி எம்இ அதுலேயும் வந்து அதே மாதிரி நடந்தது. ப்ராஜெக்ட் வந்து எனக்கு சரியாக வரல. ஆனால் நான் லேப் ஒர்க்கு எல்லாமே வந்து நல்லா மற்றவங்க செய்கிறத விட நல்லா இதெல்லாம் நான் பண்ணியிருந்தேன், ப்ரோக்ராமிங் எல்லாம். ஆனால் அப்பயும் வந்து கர்த்தர் மேற்கொண்டு வேறு வேறு காரியங்களை கர்த்தர் கற்பித்து, எகிப்துன்னா என்ன, சோதோம்னா என்ன, அதெல்லாம் வந்து எகிப்தை நோக்கி நிற்கிறீர்கள் அப்படின்னு சபையில் சொன்னாங்க. அது போல் அப்படின்னா என்ன அப்படின்னு எனக்கு சுத்தமாக தெரியாது. அதாவது ஒரு பிளாங்க்கு பேஜில் கத்தர் எழுதிட்டே வராரு. இப்போ ஒரு மாஸ்டர் சிடி அப்படின்றாங்க பாருங்க, அது மாதிரி நான் ப்ரிப்பேர் ஆகி வந்துட்டு இருக்கேன். அது போல் கற்றுக்கொண்டு ஊழியத்தில் கத்தர் நடத்தி வராரு. மெய்யாவே கத்தர் கத்தர் தான் வழி, வேறு வழி இல்லை. கத்தர் தான் சத்தியம், கத்தர் தான் ஜீவன்.